ஜீவகாருண்யம் பண்ண பண்ணவே அது வந்துரும்.
ஆ.
சொல்றதுக்கு ஈஸியா இருக்குல்ல, செயல் யாராவது கொண்டு வர சொல்லுங்க, கொண்டு வர மாட்டாங்க,
ஓ!
வராது. அதனால ஆள் மனசுல இருந்து உணர்வோட வரணும், வராது. அப்பதான் அந்த உணர்வோட வந்தா மட்டும்தான் நம்ம ஜோதியாக முடியும்.
ஓ!
உணர்வு வரணும். ஒரு துடிக்கிறத பார்த்தோம்னா மனசுக்குள்ள இருந்து அந்த அழுகாட்சி வரணும்.
ஆ.
சும்மானாச்சி கண்ணீர் விடக்கூடாது. அப்புறம் அதை பார்த்துட்டு போயிட்டு அடுத்த நாளே வந்து என்ன பண்ணுவாங்க, மாறிடுவாங்க.
ஓ!
அந்த உணர்வு இருக்காதுல்ல, மறந்துடுவாங்கல்ல.
ஓ! ஆமா. என்னோட கண்ணாடி அந்த ரூம்ல இருக்குது பாரு.
அந்த ஆள் மனசுல இருந்து வரும்போது அந்த உணர்வு எப்பவுமே இருக்கும்ல.
ஆ, சமையல் கட்டுல பாரு கண்ணாடி இருக்குதானா?
அந்த மாதிரி
ஓ!
அவர் எழுதி வச்சுட்டு போனது ஈஸி தான். நம்ம மக்கள் பண்ண மாட்டாங்க, உணர்வோட பண்ண மாட்டாங்க. அந்த உணர்வோட பண்ணா போதும், அரை நிமிஷத்துலயே கை கூடிரும்.
ஏ உண்மைதான் கலைவாணி. அவர் ஈஸியாக தான் ஜீவகாருண்யம் பண்ணுங்க, இலகுன மனசோடு இருங்க அப்படிங்கிறத ஈஸி தான்.
ம் ம்
ஏன்னா நமக்கு உணர்வில் ஒரு உன்னை பார்த்து பாவம் நினைக்கிறது என்ன கஷ்டமா?
ம்
ஒரு உயிர் துடிக்கிறது பார்த்து நாம் கருணையை அழுகிறது ஒரு கஷ்டமா?
அதான் பண்ண மாட்டேங்கிறாங்க. அறிவை கொண்டு வந்து முன்னாடி வச்சிடுறாங்க.
இல்லையா? அறிவை கொண்டுட்டு வந்து
ஆஹ் ஏன் அவனுக்கு பண்ணணும், அவன் துடிச்சிட்டு போறான், அவன் பண்ண பாவம் அப்படி, அவன் என்ன பாவம் பண்ணான், அதனாலதான் அப்படி அவனுக்கு நடக்குது, விட்டுருங்க, அந்த மாதிரி போயிடும். ஆனா பரவாயில்லையா, அவன் என்னதான் பாவம் பண்ணா இந்த அளவுக்கா நோவு கடிக்கிறது கடவுளேன்னு நினைச்சு நான் முருகணும்னா அந்த அறிவை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றேன் நான் நடுவுல.
ம். ஆ. சரி சரி. ஓ, அதான் இப்போ நான் சொன்ன சுத்தறிவு வந்துடுச்சா? ஏ உண்மைதான்ப்பா. இது இது சுத்தறிவுன்னு சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா உண்மைதான். வள்ளலார் அருட்பெருஞ்சோதி ஆகிறதுக்கு, நாம் கடவுளாகிறதுக்கு ஈஸியான வழி கருணை, அன்பு, தயவு காட்டிட்டார், சொல்லிட்டாரு. அதை யாரும் பண்ணுறதில்ல. ஆனால் நீ சொன்ன மாதிரி கடினமாக இருக்கிறத போய் செய்கிறேங்கிறாங்க.
ம்
அழகு குத்துறங்கிறாங்க, மாரியாத்தா கோயிலில் குண்டம் இறங்குறாங்க, நெருப்பில் இறங்குறாங்கிறாங்க, தீச்சட்டி எடுக்கிறேங்கிறாங்க.
ஓடுறாங்க,
அந்த வெயில் அந்த சுடு ரோட்டில் தீச்சட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, அளவு குத்திட்டு தொங்கிட்டு போகிறாங்க, மலை ஏறுறாங்க.
மலை ஏறுறாங்க, மலை ஏறுறாங்க.
ஆமாம், கைலாயம் போகிறோம். அமன் ஏ நானே அமர்நாத் கேதார்நாத் போயிருக்கிறேன்.
ம் ம்
கஷ்டப்பட்டு ட்ரெயின் ஏறி இருபது ட்ரிப் காசிக்கு போயிருக்கிறேன்.
ம்
ஆனால் இங்கே இருக்கிற ஒரு ஜீவன் அந்த ஒரு மாட்டுக்கு அது என்ன துடிக்குது, அது பிரசவ நம்ம வீட்டு பின்னாடியே ஏன் கத்துதுன்னு நான் துடிக்காமல் இருந்துட்டேன்.
ம் ம்
இப்போல்லாம் துடிக்கிறேன். ஒரு நாய் ஒரு நாயை வந்து எல்லா நாயும் சேர்ந்து கடிச்சதுன்னா அந்த கடி வாங்குற வலிக்கு வலிக்கிறதுக்கு அதை எப்படி கத்துது அந்த நாய்?
ம் ம்
அதை பார்த்து நாம் இங்கே படுத்துருக்குறோம், துடிக்க மாட்டேங்கிறோம். நீ சொல்கிறது உண்மைதான்.
ம்
அப்புறம் அப்புறம் குடம் குடமாக பால் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுறோம்.
ம்
ஏய், உண்மையாக கடினமான பக்தியை ஈ ஈஸியாக பண்ணுறோம். ஈஸியான கருணையை பண்ணவே வரமா வரமாட்டேங்குது யாருக்குமே.
கோயில போய் சுத்தம் பண்றாங்க. ம் கோயில்ல கஷ்டமான போய் வேலை செய்யறாங்க.
ஆ, நினச்சி பாரு.
நிறைய விஷயம் இருக்கு, எல்லாமே கஷ்டமான.
ஆ ஆ ஆ இரு இரு ஆமாம், இரு இரு சொல்கிறேன். உழவார பணின்னு எப்படி செய்கிறோம்? ஏ உண்மைதான்ப்பா.
ம்
அட கடவுளே.
அந்த எஃபர்ட் நம்ம பிற உயிர்கள் மேல காட்டினாலே போதும்.
ஆமாம் மக்களே யோசனை.